இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி அன்பர்களே, தை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. ராசிநாதன் ராசியை பார்ப்பது அந்த மாதம் முழுவதும் உங்க மனசு நல்லா இருக்கும்னு அர்த்தம். அடுத்து 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் 4 கிரகங்கள் இணைவு. அதாவது பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் குடும்பஸ்தானத்தில் இருக்கு. 11ஆம் அதிபதி, அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் குடும்பஸ்தானத்தில் இருக்கு. அஞ்சுக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சபலம். அப்போ 4 பேரும் அங்க குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனஸ்தானத்தை விருத்திப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ பொருளாதார மேன்மையை தர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ சூரியன் 2ஆம் இடத்தில் இருக்கும்போது சூரியனை போல பேசக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். அப்போ இந்த மாதம், இந்த தை மாதம் எடுத்துட்டோம்னா இந்த தனுசு ராசி என்பர்கள் சூரியனை போல அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய, அதிகார தோரணையில் பேசக்கூடிய, ஆளுமை தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் லாபாதிபதி அங்க இருக்கார். எங்க? தனஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. கையிருப்பு பணம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பிக் கொண்டிருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது சிறப்பு. அப்போ 3இல் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணும்? பயணங்களை மேற்கொள்ள வைக்கும். சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. ராகுன்னா பாம்பு. அப்போ ராகுன்னா வெளிநாடு. அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். வெளிநாட்டு நண்பர்கள், அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், அவர்கள் மூலமாக சிறப்புகள். அப்ப ராகுனால அந்த பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டமான தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். தைரிய வீரியத்துடன், 3ஆம் இடம் என்பது தைரிய வீரியம். அப்ப தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த 20ஆம் தேதி, தை மாதம் 20ஆம் தேதி அன்று, அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல போய் அங்க ராகுவோட சேரப்போகிறார்.
அப்ப செவ்வாய் ராகு சேர்ந்தாலே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அது கலத்திரம் சார்ந்த விஷயத்தில், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், கணவன் சார்ந்த விஷயங்கள். ஸோ இதுல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கோபம் வரும், சந்தேகம் சார்ந்த விஷயங்களை உருவாக்கும் கணவன் மனைவி. அப்ப சந்தேகம் படக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு என்பது உங்க குடும்பத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தவிர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. நான்காம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். நான்கில் சனி, இரண்டுக்குரியவன் நான்கில் உட்கார்ந்திருக்கு. பணம், உங்களுடைய பணம் உங்களுடைய தாயாருக்கு செல்லக்கூடிய அமைப்பு, தாயாருடைய ஹெல்த் விஷயத்துல மற்ற விஷயம். அப்போ உங்க பணம் தாயாருக்கு செல்லும், உங்க பணம் விவசாய நிலத்துக்கு செல்லும். அப்ப நிலம் வாங்கக்கூடிய, அது தரிசு மாதிரி இடத்தை வாங்கி போடணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தனுசுக்கு இருக்கும். ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு பெற்று தனஸ்தானத்தில் இருக்கு. அப்போ இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் அல்லது ஒரு விவசாய நிலமா இருக்கலாம், அல்லது ஒரு காலி இடமாக கூட இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு இடத்தை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணப்பாடு உங்க மனசில், ஆள் மனசுல வந்து வந்து சென்று கொண்டிருக்கும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. அஞ்சாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார், ஸ்ட்ராங்கா இருக்கார். செவ்வாய் உச்ச பலம், நேர நாலாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்போ பூர்வீகம் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறுகிறது. குலதெய்வத்தை ஒரு தடவை சென்று வருவது உத்தமம் இந்த தனுசு ராசி என்பர்கள். குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறார்கள். குழந்தைகளுக்காக ஏதாவது ஒண்ணு நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் உங்க மனசுல தோணும். எது வேணா இருக்கலாம். குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய இரத்தபந்த உறவுகளோட கலந்து இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் தனுசுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா உறவுக்காரக கிரகம், இரத்தபந்த உறவுக்காரக கிரகமான அந்த செவ்வாய் உச்சபலத்தோட இருக்கிறதுனால உங்க இரத்தபந்த உறவுகள், சொந்தக்காரர்கள், கூட பிறந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு.
திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். ஏன்னா குரு 7 இருக்கார், நீங்க போய் 7ஆம் இடத்துல இருக்கீங்க. நீங்கள் தேடி போய் வரனை அமைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது சாத்தியமாகிறது. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயத்தமாகுவது அல்லது வரன்கள் இவர்தான் இன்னார் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், இதெல்லாமே நல்லா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்க குடும்பத்துக்குள்ள வராமல் பார்த்து கொள்வது தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பு என்பதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பாக்கியஸ்தானத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். அப்போ தந்தையினுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்து கொள்வது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. ஏன்னா 9ல கேது உட்கார்ந்திருக்கார். அப்ப அப்பாவுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. கேதுங்கிறது ஒரு பாவ கிரகம், ஒரு பாம்பு கிரகம். அங்க பாக்கியஸ்தானத்துல அப்பா ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், அப்பாவோட சண்டை போடக்கூடாது. இந்த உங்களுடைய பாக்கியம் சார்ந்த விஷயத்துல, அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கேதுங்கிறது பாம்பு கிரகம்ங்கிறதுனால அந்த பாம்பு ஒரு இடத்துல நிற்காது. 9ஆம் இடம் என்ன? தூரதேச பிரயாணம். அப்ப தூரதேசத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம்ங்கிறது உண்டு. வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம். அப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது சென்ட்ரல் ஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். ஏன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்று 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ பொருளாதார மேன்மையை தரும். ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னா தொழில் வரக்கூடிய வருமானத்தை ஒரு சிறிய பகுதியாவது சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பாங்குங்கிறது இந்த தனுசுக்கு ஏற்படுத்தும். அதனால் பெயரையும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய பாக்கியம் என்பது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஸோ லாபாதிபதியோட 9ஆம் அதிபதி 9, 11 கனெக்ட் ஆகிறதுனால லாபம்ங்கிறது நிச்சயமா உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை கொடுத்து கொண்டிருந்த தனுசுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி நல்லா இருக்கு. குரு குழந்தை காரக கிரகம் உங்களைய பார்த்துட்டு இருக்கார். லாபாதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கு. அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது சிறப்பு பெறுகிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், தை மாதம் 11ஆம் தேதி, ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் வருகிறது. அன்றைய தினம், அதாவது 9க்குரியவன் தான் சூரியன், உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். அப்ப யாருக்கெல்லாம் பாக்கியம் இல்லை, தந்தையால் பிரச்சனை, தந்தை சார்ந்த விஷயத்துல, தந்தையினுடைய சொத்து சார்ந்த விஷயத்தில் விலகங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதோ, அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரம், கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போக முடியல, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, உயர் பதவிக்கு செல்ல முடியல, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் அன்றைய நாள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ அன்னைக்கு சிவப்பு நிற வஸ்திரத்தை அந்த சூரியனுக்கு அணிவித்து சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து 9 நெய் தீபம் ஏற்றி உங்க மனசார நீங்க வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியம், எதுக்காக மனசு ஏங்கி கொண்டிருக்கிறதோ, எந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கல என்று வருத்தி கொண்டிருக்கிறீர்களோ, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.